SPR India launching Sky Tower 1. நம்ம எல்லாருக்குமான வீடு from 85 lakhs onwards.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கோவை மக்கள் சேவை மையம் சார்பில் 200 ஏழை பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்களை பாஜ தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் வழங்கினார். 2026 சட்டசபை தேர்தலில் கோவையில் 10 தொகுதிகளையும் கைப்பற்ற செந்தில்பாலாஜி இலக்கு நிர்ணயித்திருப்பது பற்றி கேட்டதற்கு வானதி கூறியதாவது:
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதியுடைய எஃகு கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் கோவை மாவட்டத்தினுடைய வாக்காளர் பெருமக்கள் வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அந்த வெற்றியினுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க தயாராக இருக்கின்றார்கள். அந்த வாக்காளர்களை நம் வாக்குச்சாவடிக்கு அழைத்து வந்து வாக்களிக்கக்கூடிய பணிகளை செய்வதே நம்முடைய கடமையாக இருந்திட வேண்டும். எனவே அந்த பணிகளை கழகத்தினுடைய நிர்வாகிகள் பூத்து கமிட்டிகள் இணைந்து செயல்பட்டாலும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தேர்தல் களத்தில் முழுமையாக ஈடுபடுவதோடு தேர்தல் முடிகின்ற வரை அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய கழகத்தினுடைய சட்டத்துறையினுடைய செயலாளர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒரு உறுதியை சொல்கின்றோம். தலைவரிடத்திலே சொல்லுகின்ற உறுதியை போல உங்களிடத்திலே சொல்கின்றோம். நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களோடு சேர்ந்து மாவட்ட நிர்வாகம் இணைந்து கோவையில் இருக்கக்கூடிய 10 சட்டமன்ற தொகுதிகளை வென்று உங்கள் மூலமாக கலைத்தலைவருடைய கரங்களிலே ஒப்படைப்போம் என்ற உறுதியை சொல்லி கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் போற்றுதலுக்குரிய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் படி மாவட்ட நிர்வாகம் இந்த தேர்தல் களத்தில் ஒரு மகத்தான வெற்றியை பெறுவோம் என்று.
செந்தில்பாலாஜி வழக்கறிஞர்கள் அணி கூட்டத்தில் 10 தொகுதிகளையும் கோவையில் வென்றெடுத்து முதல்வருக்கு வந்து அது ஒரு பரிசா கொடுக்கணும், அதுக்கு கடுமையாக உழைக்கணும், இப்ப இருந்தே பணி ஆரம்பிங்க, வழக்கறிஞர்கள் தினமும் பூத்து வாரியா போகணும், காவல் நிலையம் போகணும்னு ஒரு அறிவுரை வழங்கியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? அவரோட வழக்கு எந்த நிலையில இருக்கு?
அவரோட வழக்கு எந்த நிலையில இருக்குன்னு அவங்களோட வழக்கறிஞர்கள் தெரியும். நான் உங்களை மாதிரி மீடியாக்காரங்க நீங்க சொல்ற வழக்கு நிலவரத்தை நான் பாத்துக்கிறேன். நான் அவரோட லாயர் இல்லை, என்ன வழக்கு கேஸ்ன்னு தெரியறதுக்கு. ரெண்டாவது, ஒவ்வொருவரும் 10 தொகுதியை ஜெயிக்கணும்னு தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வேலை பண்ணோம். அதனால 10 தொகுதி 26ல தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றெடுக்க போவதை அவர் பார்க்க தான் போறாரு. கோவை மாவட்டத்திலே 10 தொகுதிகளை வென்றெடுக்க போவதாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பேசினதா நீங்க சொன்னீங்க. 26 சட்டமன்ற தேர்தலிலே இந்த 10 தொகுதிகள் எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றெடுக்க போகிறது என்பதையும் நீங்க பார்க்க தான் போறீங்க. அதனால இந்த 10 தொகுதி வென்றெடுப்பது அப்படிங்கிற இலக்கை வைத்து பாரதிய ஜனதா கட்சியும் வேலை செய்து கொண்டிருக்கிறது.
இது கூட்டணியோடவா இப்படி தனிச்சாங்கக்கா?
தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி ஏதாவது இருக்குமா?
கூட்டணி அமைச்சா இல்ல தனிச்சா?
எந்த கூட்டணியோட எந்த நேரத்துல எந்த மாதிரி கட்சிகள் தலைவர்கள் அப்படிங்கிறது எல்லாமே எங்களுடைய கட்சியினுடைய தேசிய தலைமை முடிவெடுக்கும்.
பாஜக ஆட்சியில பங்கு கொடுக்குமா?
அக்கா, இப்போ
தமிழகத்துல வென்றெடுத்தா
தமிழகத்தில் நாங்கள் ஆட்சி அமைக்கின்ற பொழுது எங்களோடு கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் இது ஏதோ நான் சொல்லலைங்க, எங்கள் கட்சியினுடைய பழக்கப்படி எங்கள் கட்சி இதுவரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலே நடந்து கொள்கின்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி இருக்குமா? அவர் விஜய் அவர் அதைத்தானே சொல்லியிருக்காரு.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி யாருடன் கூட்டணி அமைப்பது, எப்போது கூட்டணி அப்படிங்கிறது எல்லாமே எங்க கையில இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் நேரடியாக மாநில தலைவர்களோ அல்லது முக்கிய தலைவர்களோ இதை பற்றி பேசாமல் அவர்கள் கட்சியில் இருக்கின்ற அடுத்த கட்ட தலைவர்களை பற்றி இதை பற்றியெல்லாம் பேசி வருகிறார்கள். ஒருவேளை அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய அமைச்சர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கூட்டணியில் இருப்பவர்கள் அவர்கள் சில சமயம் தேர்தலிலே அல்லது வெற்றியிலே மிகப்பெரிய பங்களிக்காவிட்டாலும் கூட அரசாங்கத்திலே அவர்களுக்கு பங்கு கொடுத்து அவர்களையும் ஒரு அரசோடு இணைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அப்படின்ன போது கூட அந்த அரசாங்கத்தில் கூட கூட்டணி கட்சிகள் ஒவ்வொருவருக்கும் பங்களித்து அவர்களையும் சேர்த்து அரசாங்கத்தை நடத்துவது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கம். இது மறைந்த முன்னாள் பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள் காலத்திலிருந்து பிஜேபி பின்பற்றி கொண்டிருக்கிறது. இன்று மகாராஷ்டிரத்திலே மிகப்பெரிய தேர்தல் வெற்றியை பெற்றிருக்கிறோம். அங்கு தனிப்பெரும் கட்சியாக கடந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வந்த போதும் கூட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு மாநிலத்தினுடைய முதல்வர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தது பாரதிய ஜனதா கட்சி. இன்று திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் அரசாங்கத்தில் பங்கு கேட்பது என்பது தவறே கிடையாது. அவர்களுக்கு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.